ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம், ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் பார்க்க வந்திருக்குங்க. அழகழகான வீடுங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அற்புதமாகவும் இருப்பாருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து உங்கள் சிக்கராயபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் அண்ட் தேர்ட்டி லேக்ஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கார் பார்க்கிங்கு, ஒரு ஆறு ஏழு பைக் பார்க்கிங் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தாறு வீடு இருக்குங்க. இருக்கிறது ரொம்ப கம்மியான யூனிட் தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாம உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா டேரக்டாக பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. அழகழகான வீடுங்க. நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு பாருங்க. நம்ம வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதாங்க. நம்ம வந்து அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா eight hundred square feet of land ஏரியால அழகாக வந்து உங்களுக்கு two thousand four hundred square feet build up பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல கேட் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் தேர்ட்டி லேக்ஸ் வருங்க. இதுக்கு விசிட்டருக்கு தனியாக என்ட்ரன்ஸும் கார் பார்க்கிங் தனியாக என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் ஒரு சைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபதுக்கு நாற்பதுன்ற சைஸ்ல கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து செட் பேக் செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து இது ஃபோர் சைடும் செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கு. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபுல்லாக நீங்கள் வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ப்ரொவிஷன், உங்களுக்கு வந்து செப்பல் ஸ்டாண்டு எல்லாமே வச்சுக்கலாங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து அழகான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறு சைஸ்ல உங்களுக்கு வந்து டிவி யூனிட் நல்லா ஒரு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து கிச்சன் அக்னியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸ்ல நல்ல ஒரு பெட்ரூம் சைஸ்ல எல் டைப்ல கவுண்டர் டாப் போட்டு உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக், மாடல் கிச்சன் எல்லாமே சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பெட்ரூம் தாங்க. பெட்ரூம் ஒரு அழகான ஒரு பெட்ரூம் தான். உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃப், லாஃப்ட், மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. ஒரு அஞ்சுக்கு ஆறு சைஸ்ல ரெஸ்ட் ரூம் வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி, பால்கனி டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க வியூ தாங்க. ஃபுல்லாவே பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்க்கலாம். கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா வருங்க. இது ரெண்டு பெட்ரூம் வந்துரும். இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூம் ஒரு அழகான ஒரு பெட்ரூம் டோர் தான். லேட்டஸ்ட் டிசைன் பண்ணிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழு சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஃபேன் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. Shelf, loft, dressing room with வந்து ட்ராயர் செட்டப்போட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஒன்பது சைஸ்ல சீலிங் வரைக்குமே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துலாம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்லா அழகான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஷெல்ஃப், லாஃப்ட், ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராகவும் பக்காவும் இருக்குங்க. இது அட்டாச் டாய்லெட் இருக்கு. உங்க ரெஸ்ட் ரூம் சைஸ் வந்து ஆறுக்கு ஒன்பது சைஸ்ல நல்ல பெட்ரூம் சைஸ்ல இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து ஆறுக்கு ஒன்பது சைஸ்ல இருக்குங்க. இதுதான் வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டியோட ஃபுல் வியூ தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஏரியா நியர்பைல நமக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரம் கொடுக்குமா, அதுக்கும் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். கடைசி பாய்.